Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் டெய்லி லைஃப்க்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். தேங்காய் சிரட்டையிலேருந்து ஒரு சின்ன பீஸா உடச்சி எடுத்துக்கோங்க. இதை இடுக்கியில் பிடிச்சி இந்த மாதிரி கேஸ் அடுப்பில் காட்டினீங்க அப்படின்னா இதில் வந்து தீ பிடிச்சி எரிய ஆரம்பிக்கும். ரொம்ப எரியணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி லைட்டாக வந்து எரிய ஆரம்பிச்சிது அப்படின்னா அதுலேருந்து புகை வர ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு தீயை காட்டி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணுற மிக்ஸி ஜாரில் உள்ளே போட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. தேங்காய் சிரட்டையில் இருக்கிற அந்த தீ அணைஞ்சதுக்கப்புறமா புகை வர ஸ்டேஜில் தான் நீங்கள் மிக்ஸி ஜாருக்குள்ளே போடணும். எரிஞ்சிட்டு இருக்கும் போதே போடக்கூடாது. நான் போடும் போதே நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி புகை வரும் போது மட்டும் உள்ளே போட்டுட்டு மூடி போட்டுருங்க. எதுக்காக இப்படி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக்ஸி ஜாரில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அரைச்சி எடுத்திருப்போம். ஸோ அதோடைய ராஸ்மெல் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து ஏதாவது ஒரு ரெசிபிலாம் நம்ம பண்ண போகிறோம், ஸ்வீட் ரெசிபிலாம் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டேஜில் மிக்ஸி ஜாரில் இருக்கிற அந்த ராஸ்மெல்லை போக வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். நம்ம என்னதான் சோப்பு லிக்விடுன்னு போட்டு வாஷ் பண்ணியிருந்தாலுமே அந்த இஞ்சி பூண்டுடைய ராஸ்மெல் சம்டைம்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா சுத்தமாக அந்த ராஸ்மெல் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சம்டைம்ஸ் வந்து எக் ஏதாவது போட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் பீட் பண்ணால் கூட அந்த மாதிரி டைமில் கூட அந்த ராஸ்மெல் நமக்கு வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் கூட இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி மிக்ஸி ஜாரை நல்லா சுத்தமாக க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் சிரட்டையை உள்ளே போட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. சுத்தமாக அந்த ராஸ்மெல் போயிடும். அதுக்கப்புறமா அதை வெளியில் எடுத்துட்டு நார்மல் வாட்டரில் ஒரு டைம் வாஷ் பண்ணாலே போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். இதுக்காக இன்னொரு தேங்காய் சிரட்டையை நான் எடுத்திருக்கிறேன். முழு தேங்காய் சிரட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பாதியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஜஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் காட்டுறதுக்காக ஒன்றே ஒன்று பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி தேங்காய் சிரட்டையில் இருக்கிற அந்த மேலே இருக்கிற அந்த நார் எல்லாமே நல்லா சீவி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி தேங்காய் சிரட்டையை நல்லா நெருப்பில் காட்டினீங்க அப்படின்னா நல்லா பற்றி எரிய ஆரம்பிக்கும். தேங்காய் சிரட்டை சீக்கிரமாக எரிய ஆரம்பிக்கும், நல்லா குபு குபுன்னு எரிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் கண்டினியூஸாக நீங்கள் கேஸ் அடுப்பில் காட்ட வேணாம். கொஞ்சம் நெருப்பு பற்ற ஆரம்பிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி மண்சட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது அகலமான பாத்திரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே போட்டுருங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா வந்து நெருப்பு பற்றி எரிய ஆரம்பிக்கும். தேங்காய் சிரட்டையை எரிக்கும் போது பக்கத்தில் குழந்தைங்க இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இடுக்கி யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்து கவனமாக எரிய வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் இந்த மாதிரி நெருப்பு நல்லா பற்றி எரிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் ரொம்ப சேஃபாக இந்த மாதிரி எரிச்சு எடுத்துக்கோங்க. இதை செய்யும் போது ரொம்ப கவனமாக செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வெளியில் ஏதாவது ஸ்பேஸ் தாராளமாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே எரிய வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கேஸ் அடுப்பில் தான் வச்சு எரிய வைக்கிறீங்க அப்படின்னா பார்த்து ரொம்ப கவனமாக எரிய வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நெருப்பு பற்ற ஆரம்பிக்கும் போதே பக்கத்தில் ஏதாவது இந்த மாதிரி பெரிய பாத்திரம் வச்சு அதுக்குள்ளே போட்டு எரிய வச்சுக்கோங்க. கேஸ் அடுப்புக்கு பேக் சைடில் டியூப் எல்லாம் போகும் இல்லையா? ஸோ அதனால் பார்த்து கவனமாக எரிய வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு காட்டுறதுக்காக நான் ஒன்றே ஒன்று இந்த மாதிரி எரிய வச்சு எடுத்து காட்டியிருக்கிறேன். ஆனால் ஆல்ரெடி இதே போல் நான் எரிய வச்சு நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறேன். அடுத்தடுத்து என்னென்ன ப்ராசஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது நல்லா எரிஞ்சு அதுவாக அணையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தண்ணியெல்லாம் ஊற்றி அணைக்கக்கூடாது. அந்த தீ எல்லாமே நல்லா எரிஞ்சு பொசுங்குற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும்.
எரிஞ்ச தீ எல்லாமே தானாக அடங்கிருச்சு, கொஞ்சம் கூட புகை வரவே இல்லை. இந்த மாதிரி ஸ்டேஜில் அடுத்தடுத்த ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதுக்காக ரோஸ் வாட்டர் தான் நான் எடுத்துருக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூராக இருக்கிற மாதிரி ரோஸ் வாட்டராக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்ல நல்ல பிராண்டில் நமக்கு கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படின்னா வீட்லேயே கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நாட்டு மருந்து கடைகளில் கூட கிடைக்கும், அதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதை வாங்கி இந்த மாதிரி நான் ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறேன். இது கூடவே ஒரு அரை லெமனையும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதிகமான குவான்டிட்டியில் பண்ணுறீங்க அப்படின்னா ரோஸ் வாட்டராக இருக்கட்டும் லெமனாக இருக்கட்டும் அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும் போதும் சரி, இந்த மாதிரி லெமனை பிழிஞ்சு விடும் போதும் சரி, அதில் ஃபுல்லாக வந்து நல்லா இந்த மாதிரி தெரிகிற அளவுக்கு நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். ஸோ அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் நம்ம பண்ணுறோம். இதில் சேர்த்துருக்கிற ரோஸ் வாட்டர் அண்ட் லெமன் ரெண்டுத்தையும் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக ஆக்டிவேட் ஆகி கிடைக்கும். இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ்க்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. இது ஆக்டிவேட் ஆகிறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் நமக்கு டைம் எடுக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் கழித்து இதை ஓப்பன் பண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு சன்ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஒன் டே சன்ட்ரை பண்ணால் போதும். இந்த சீசனில் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இயர் ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்றதை பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா டைட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இயர் ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணி நிறைய ரெமெடிஸ் நம்ம ட்ரை பண்ணலாம். அது எல்லாமே கண்டிப்பாக நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன ரெமெடி நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டெய்லி லைஃப்பில் கண்டிப்பாக நம்ம நிறைய கோகோனட் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த கோகோனட் ஷெல் எல்லாமே நம்ம தூக்கி போட்டுறாமல் அதை நல்லா ஸ்க்ராப் பண்ணிவிட்டு அதை எடுத்து நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு சன்ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நாள் அதை மொத்தமாக சேர்த்து இந்த மாதிரி எரிய வச்சு இதை நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கி இந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தூக்கி போடக்கூடிய கோகோனட் ஷெல்லை நல்லா பவுடர் பண்ணி ஆன்லைனில் நிறைய காசுக்கு சேல் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வாங்குறத விட தூக்கி போடக்கூடிய அந்த கோகோனட் ஷெல் எல்லாத்தையுமே நம்மளே கலெக்ட் பண்ணி வீட்டிலையே நம்ம கைப்பட நம்ம சுத்தமாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலர்ஸோ கெமிக்கல்ஸோ ஆட் பண்ணாமல் நம்ம பியூராக ஆக்டிவேட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கிற ஒவ்வொரு பொருளையும் தூக்கி போடாமல் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சாலே அகெயின் நம்ம ரீயூஸ் பண்ணலாம். அதில் நம்ம நிறைய அமௌண்ட்டை சேவும் பண்ணலாம். டுவெண்ட்டி கோகோனட் ஷெல்ஸை நான் யூஸ் பண்ணி ரெண்டு பாக்ஸில் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பாக்ஸுடைய குவான்டிட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும். ஸோ தௌசண்ட் எம்எல்ல நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பவுடரையே ஆன்லைனில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃபிஃப்டி கிராம்லேருந்து ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கே அவ்வளோ அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ இதை நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அதிகமான அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி செய்யறதுனால நமக்கு இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. இதை அரைக்கிறதுனால மிக்ஸி ஜாரும் நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் பாலிஷ் போட்ட மாதிரி மாறிடும். உள்ளே இருக்கிற பிளேடும் நல்லா ஷார்ப்பாகிடும். இதை நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி மிக்ஸி ஜாரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணதுக்கப்புறமா வாஷ் பண்ணிட்டு பாருங்கள் மிக்ஸி ஜார் எந்த அளவுக்கு புதுசு போல் இருக்குன்னு. உள்ளே இருக்கிற பிளேடுடைய ஷார்ப்னஸும் அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கறித்துண்டுகளை வச்சு பாத்திரம்லாம் விளக்கியிருப்பாங்க. பாத்திரம் அந்த மாதிரி விளக்கணும் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு மாறிடும். இப்போ கிட்டத்தட்ட நம்ம ரெடி பண்ணது பார்த்தீங்கன்னா அந்த கறித்துண்டுகளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை கிரைண்ட் பண்ணதுனால மிக்ஸி ஜாரும் நல்லா பளிச்சுன்னு மாறிடும். உள்ளே இருக்கிற அந்த ஷார்ப்னஸும் நமக்கு அதிகமாகும். எவ்வளோ பழசாக இருக்கிற மிக்ஸி ஜாரும் இதை அரைச்சதுக்கு அப்புறமா புதுசாக மாறிடும். பிளேடு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைகளில் நீங்கள் போய் மாற்றணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இந்த மாதிரி போட்டு அரைச்சி பாருங்கள், பிளேடும் நல்லா ஷார்ப்பாக மாறிடும். அதே போல் மூடியில் இருக்கிற அந்த கேஸ்கெட், அந்த வாஷர் இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா உள்ளே எவ்வளோ அழுக்குகள் இருந்தாலும் நல்லா க்ளீன் ஆகிடும். தூக்கி போடக்கூடிய தேங்காய் சிரட்டையில் நமக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அதை அரைக்கிற மிக்ஸி ஜாருக்கும் நமக்கு பெனிஃபிட் தான், நமக்கும் பெனிஃபிட் தான். இதை வச்சு நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணுற ஸ்பூனில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்போ தான் கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஜெலாட்டின் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுவும் வந்து ஈக்குவல் ரேஷியோவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜெலாட்டின் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இதுக்கு அல்டர்னேட்டிவாக வேறு ஏதாவது சேர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இது சேர்த்தா மட்டும்தான் நமக்கு ஃபுல் எஃபெக்ட் கிடைக்கும். இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஃப்ரெஷ் பேட்சாக கூட நீங்கள் ரெடி பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சூடாகி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் போது ஒரு இடுக்கியில் இந்த பவுலை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. டபுள் பாயிலிங் ப்ராசஸில் இதை நம்ம வந்து ஹீட் பண்ணி எடுக்க போகிறோம். இதை டேரெக்டாக ஹீட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இந்த மாதிரி டபுள் பாயிலிங் ப்ராசஸில் மட்டும்தான் நம்ம ரெடி பண்ணி ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். எதுக்காக இந்த டபுள் பாயிலிங் ப்ராசஸ்ன்னு கேட்டிங்கன்னா, உள்ள ஜெலாட்டின் நம்ம சேர்த்துருக்கிறதுனால அதை டைலூட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி மெத்தடில் நம்ம ரெடி பண்ணுறோம். இதை இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கும் போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வெளியில் எடுத்துருங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து திக்காக ஆரம்பிச்சிரும். பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி திக்காகிடும். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது நமக்கு அப்ளை பண்ணுற அந்த பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ கொஞ்சம் கூட கட்டி இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா வந்து பேஸ்ட் போல் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து கையில் பார்க்கும்போது ஜெல்லி மாதிரி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், நல்ல ஒரு ஷைனிங்கான ஒரு லுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து கரெக்டான பக்குவம்.
இதை எங்கே யூஸ் பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா ஃபேஸ் அண்ட் நெக்கில் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து கையில் அப்ளை பண்ணி காட்டியிருக்கிறேன். உங்களுடைய ஃபேஸ் அண்ட் நெக்கை வந்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா நார்மலாக ஹேண்ட்லேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நார்மல் வாட்டரில் க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கோங்க. இதை டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸுக்கு அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். இது ஃபேஸ் அண்ட் நெக்கில் மட்டும் இல்லைங்க, கை கால்களில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கண்டிப்பாக டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. கரெக்டாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன், நல்லா காஞ்சிருச்சு. இது அப்படியே வந்து நம்ம பீல் பண்ணி எடுத்துடலாம். இன்னும் நல்லா திக் லேயராக போட்டிங்க அப்படின்னா பீல் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய கையில் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் டெஸ்ட் மாதிரி போட்டு பாருங்கள். எந்த விதமான அலர்ஜியும் இல்லை, உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். சில பேருக்கு ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கும், சீக்கிரமாக அலர்ஜி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆட்கள்லாம் ஃபஸ்ட்டு வந்து கையில் போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா மட்டும் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை போட்டுட்டு அப்ளை பண்ணிட்டு பீல் பண்ணிட்டு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டன் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். இதை முக்கியமாக எங்கே யூஸ் பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் அண்ட் நெக்கில் தான் யூஸ் பண்ணுவோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மூக்குக்கு மேலே, மூக்குக்கு கீழே, வாய்ப்பகுதிக்கு மேலே, வாய்ப்பகுதிக்கு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ்லாம் நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறத ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் இதை முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணுறோம். மூக்கு பகுதி, வாய்ப்பகுதியை சுற்றி பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நிறைய இருக்கும். இதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பீல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய ஸ்கின்ல எந்த அளவுக்கு டஸ்ட் படிஞ்சிருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். இதை அப்ளை பண்ணிட்டு பீல் பண்ணுறதுனால நம்ம வாயை சுற்றி இருக்கிற குட்டி குட்டியாக பூனை முடின்னு சொல்லுவாங்க இல்லையா, தேவையற்ற முடிகளும் நமக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இதுக்காக நீங்கள் வேக்ஸ்லாம் அப்ளை பண்ணி ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்குது அப்படின்னா வீக்லி ட்வைஸ் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அது ஃபுல்லாக நல்லா க்ளீன் ஆகிடும். ஒன் டைம் யூசேஜ்லேயே உங்களுக்கு பாதிக்கு பாதி க்ளீன் ஆகிடும். ஆனால் கண்டினியூஸாக யூஸ் பண்ணாமல் வீக்லி ட்வைஸ் கொஞ்சம் கேப் விட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் இதை ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கேப் விட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபேஸ் ஃபுல்லாகவே க்ளீன் ஆனதுக்கப்புறமா கண்டினியூஸாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணி க்ளீன் பண்ணாலே போதும். இதை அப்ளை பண்ணிட்டு பீல் பண்ணிட்டு ஃபேஸை வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஸ்கின் நல்லா பிரைட்டன் ஆகிறத நீங்கள் நோட் பண்ணலாம். உங்களுடைய ஸ்கின் ரொம்ப பயங்கரமாக டேன் ஆயிருக்கு அப்படின்னா இதை ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸ்கின் டேனை நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய ஸ்கின்ல இருக்கிற டார்க் ஸ்பாட்ஸ், ஹைப்பர் பிக்மெண்டேஷன் எல்லாத்தையுமே நல்லா க்யூர் பண்ணி கொடுக்கும். உங்களோட ஸ்கின் நல்லா டைட்டன் அண்ட் பிரைட்டனும் ஆகும். கடைகளில் விற்கிற கண்ட கண்ட கெமிக்கல் வேக்ஸ்ன்னு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட ஃபேஸை, ஸ்கின்னை நீங்கள் கெடுத்துக்கிறத விட வீட்டில் தூக்கி போடக்கூடிய தேங்காய் சிரட்டையை இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். ஸ்கின் டேமேஜ் ஆகாமல் அதே சமயத்தில் உங்களோட ஸ்கின்னை சேஃப் அண்ட் செக்யூர்டாக நல்ல பயங்கர எஃபெக்டிவோட ஸ்கின்னை டைட்டன் ஆக்கணும், பிரைட்டன் ஆக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆக்டிவேட்டட் சார்கோலை நிறைய காசு கொடுத்து கடைகளில் வாங்காமல் தூக்கி போடக்கூடிய தேங்காய் சிரட்டையை வச்சு வீட்டிலேயே நீங்களே ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கான வீடியோ தான் இது. இந்த ஆக்டிவேட்டட் சார்கோலை இதுக்காக மட்டும் இல்லாமல் நிறைய விஷயத்துக்காக யூஸ் பண்ணலாம். அது எல்லாமே கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்கமிங் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.